தமிழால் இணைந்த தமிழ் இதயங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். நான் உங்கள் K T R. ஆண் பெண் இரு பாலருமே இப்போ பொதுவாக சந்திக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை தான் இந்த முகத்துல வரக்கூடிய பருக்கள். அது மட்டும் இல்லாம அந்த பரு வந்துட்டு போகும்போது சும்மா போகாது, முகத்துல ஒரு கரும்புள்ளி இல்லைன்னா ஏதாவது ஒரு மார்க்கை விட்டுட்டு தான் போகும். இன்னும் பாத்தீங்கன்னா முகத்துல வரக்கூடிய சுருக்கங்கள், அதிக அளவுல நம்ம வெளியில எல்லாம் போயிட்டு வரும்போது சூரிய ஒளியினால ஏற்படக்கூடிய கருமை நிறம், முகம் பாத்தீங்கன்னா டல்லா இருக்கிறது, டார்க் ஸ்பாட், இந்த மாதிரி சொல்லிட்டே போகலாம். இந்த மாதிரியான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சிலர் பாத்தீங்கன்னா நம்ம பியூட்டிஷியன் எல்லாம் போய் என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா டெம்பரரியான சொல்யூஷனை செஞ்சுட்டு வருவாங்க. இதுக்கு பாத்தீங்கன்னா செலவுகள் அதிகமாகும். இன்னும் சிலர் பாத்தீங்கன்னா கூகுள்ல போயிட்டு நம்ம வீட்டு வைத்தியத்தை தேட ஆரம்பிப்பாங்க. வீட்டுல இருக்கக்கூடிய பொருட்களை பயன்படுத்தி இதை எப்படி நேச்சுரலா போக்கடிக்கிறதுன்னு சொல்லி தேடிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இயற்கையா பெர்மனண்டா நமக்கு ஒரு சொல்யூஷன் வேணும் நம்மளுடைய பிரச்சனைக்கு. அதாவது சுருக்கங்களா இருந்தாலும் சரி, இல்ல பிளாக் ஸ்பாட்ஸா இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் சரி. ஸோ அதுக்கு ஒரு பெர்மனண்டான சொல்யூஷன் வேணும். அது மட்டும் இல்லாம கெமிக்கல் இல்லாம இயற்கையான ஒரு சொல்யூஷன் வேணுங்கிறவங்களுக்கான ஒரு ப்ராடக்ட் தான். ஸோ இது ப்ரமோஷன் எல்லாம் கிடையாது, இது என்னுடைய தேவைக்காக பல ரிவ்யூ எல்லாம் பார்த்து நம்ம வந்து வாங்கினது. இதுல என்னெல்லாம் பொடியை மிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்கிறத நம்ம தெளிவா சொல்லிடுறோம். உங்களால தனியா வாங்கி அதை மிக்ஸ் பண்ண முடிஞ்சா நீங்க அப்படியே கூட ட்ரை பண்ணலாம். இதை தான் வாங்கி நீங்க பயன்படுத்தணுங்கிறதும் கிடையாது. இதனுடைய விலை, இதை எங்க பர்ச்சேஸ் பண்ணேங்கிறத இந்த வீடியோவின் கடைசியில நான் சொல்லிடுறேன். இதை பக்கத்துல கொண்டு போகும்போதே சந்தனத்துடைய வாசம் சும்மா தூக்குது. ஸோ இதுல என்னென்ன இன்கிரீடியன்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கிறாங்கிறத முதல்ல பார்த்துடலாம். அதாவது நாலு விதமான பொருட்கள் தான் இதுல வந்து ஆட் பண்ணியிருக்கிறாங்க. முதல்ல பாத்தீங்கன்னா சாண்டல்வுட், அதுதான் இதனுடைய மெயின் இன்கிரீடியன்ஸே. இந்த சாண்டல்வுட் பாத்தீங்கன்னா சுருக்கங்களை மாற்றும். அது மட்டும் இல்லாம நம்ம ஸ்கின்ல அடைஞ்சிருக்கக்கூடிய அழுக்குகளை வந்து வெளியேற்றும். அப்புறம் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு குளிர்ச்சி தரும். இது மட்டும் இல்லாம நம்மளுடைய ஸ்கின்னை வந்து பிரைட் ஆகும். அடுத்ததா பாத்தீங்கன்னா ஆல்மண்ட்ஸ், அதாவது பதாம். இது wrinkles வந்து மாத்துறதுக்கும் ஒரு க்ளோவான ஒரு ஸ்கின்னை தர்றதுக்கும், அது மட்டும் இல்லாம முகத்துல இருக்கக்கூடிய டார்க் ஸ்பாட்ஸை வந்து ரிமூவ் பண்றதுக்கும் இது உதவியா இருக்கும். மூணாவதா பாத்தீங்கன்னா முல்தானி மிட்டி, சருமத்துடைய நிறத்தை சமநிலைப்படுத்துறதுக்கு. அதாவது நீங்க சூரிய ஒளியில எல்லாம் போயிட்டு வரும்போது உங்களுடைய முகம் பாத்தீங்கன்னா டார்க்கா மாறும். ஸோ அதெல்லாம் மாத்தி உங்களுடைய சருமத்தை சமநிலைப்படுத்தும். அப்புறம் இந்த பாத்தீங்கன்னா ஸ்கின்ல சின்ன சின்ன ஓட்டைகள்ல போயிருக்கக்கூடிய அந்த அழுக்குகளை வெளியில எடுத்துட்டு வரும். இன்னும் உங்க முகத்துல எக்ஸஸா இருக்கக்கூடிய ஆயிலை ரிமூவ் பண்றதுக்கு இது ரொம்ப உதவியா இருக்கும். ஃபைனலா இதுல ஆட் பண்ணிருக்கக்கூடியது கேலமைன் கிளே. இது பாத்தீங்கன்னா முகத்துல இருக்கக்கூடிய முகப்பருக்களை நீக்கும். அது மட்டும் இல்லாம முகப்பருக்களால வந்த தழும்புகளை நீக்கும், கரும் புள்ளிகளை குறைக்கும், சூரிய ஒளியினால ஏற்படக்கூடிய சேதத்துல இருந்து நம்மளை வந்து பாதுகாக்கும். இன்னும் பாத்தீங்கன்னா முகத்துல இருக்கக்கூடிய தழும்புகளை நீக்கிறதுக்கு இது ரொம்ப உதவியா இருக்கக்கூடிய ஒரு பொருள். ஸோ இந்த நாலு பொருட்களும் தான் இதுல வந்து ஆட் பண்ணியிருக்கிறாங்க. இதை தவிர இதுல எதையுமே ஆட் பண்ணல. நம்ம வந்து எடுத்து பார்க்கும்போதே நமக்கு வந்து தெரியும். அது மட்டும் இல்லாம இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ஆர்கானிக். ஸோ என்னடா ஒரு ப்ராடக்டை காட்டிட்டு சந்தனம் அது இதுன்னெல்லாம் சொல்றாங்க, இதனுடைய விலை வந்து பெருசா இருக்குமான்னு கேட்டீங்கன்னா ரொம்ப கம்மியான விலை தான். இதனுடைய விலையை வந்து நான் இந்த வீடியோவின் கடைசியில சொல்லிடுறேன். இந்த சாண்டல்வுட் ஃபேஸ் பேக் பவுடரை இப்போ நம்ம எப்படி பயன்படுத்துறதுங்கிறத பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம எந்தெந்த ஸ்கின்னுக்கு எப்படி எப்படி பயன்படுத்துறதுங்கிறதையும் நான் கிளியரா சொல்லிடுறேன். அதே மாதிரி பயன்படுத்திக்கோங்க. ஸோ அதுக்கு முன்னாடி இதுவரை நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இப்போ நம்ம இந்த சாண்டல்வுட் ஃபேஸ் பேக்கை வந்து போட்டு Try பண்ணிடலாம். ஸோ அதுக்காக ஒரு பவுல் அப்படி இல்லைன்னா ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க. நமக்கு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் தான் இந்த பவுடர் தேவைப்படும். ஸோ நான் இப்போ டேபிள் ஸ்பூன் எல்லாம் எடுத்து டைமை வேஸ்ட் பண்ண விரும்பலை. ஸோ நம்ம வந்து தேவையான அளவுக்கு எடுத்துக்கலாம். ஸோ இப்போ நமக்கு இதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ரோஸ் வாட்டர் தேவை. இது பண்ணுறதுக்கு முன்னாடி முகத்தை வந்து ஒரு வாட்டி வாஷ் பண்ணிக்கோங்க. நான் வாஷ் பண்ணிட்டேன் ஆல்ரெடி. இப்போ இதில் ரோஸ் வாட்டர் தேவையான அளவு விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் இப்போ பண்ணுறது பார்த்தீங்கன்னா நார்மல் ஸ்கின்னுக்கு தான் பண்ணிட்டு இருக்கிறேன். இதே இது உங்களுக்கு ஆயில் ஸ்கின், நல்லா ஆயில் வடியக்கூடிய ஸ்கின்னாக இருந்துச்சுன்னா ரெண்டுல இருந்து மூணு உங்களுக்கு தேவையான அளவு. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஹனி கூட ஆட் பண்ணிக்கோங்க. அதாவது ஒரு டேபிள் ஸ்பூன் தேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டுல இருந்து மூணு ட்ராப் ரோஸ் வாட்டர், இதையும் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரோஸ் வாட்டர் ஃபேஸுக்குள்ளதுன்னு சொல்லி கேட்டு வாங்க, கடையில் வாங்குறதா இருந்தால். இல்லை இதனுடைய லிங்கையும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க அதை கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக இது பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு ரூபாய் வருது. என்னுடைய ஸ்கின் நார்மல் ஸ்கின்னும் கிடையாது, ஆயில் ஸ்கின்னும் கிடையாது, ட்ரை ஸ்கின் அப்படிங்கிறவங்களும் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா two to three tablespoon powder எடுத்துக்கோங்க. அது கூட தேவையான அளவு ஹனியை மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அதில் வந்து நமக்கு ரோஸ் வாட்டர் தேவைப்படாது. ட்ரை ஸ்கின்னுக்கு சொல்கிறேன். ஸ்மெல் தான் அப்படி மணத்திக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. ஸோ நம்ம இப்போ வந்து அப்ளை பண்ணிடலாம். கண்ணுக்கு உள்ளாடி படாம பார்த்துக்கோங்க. ஒரு பக்கமா தணுப்பாவும் இருக்கு, இன்னொரு பக்கமா பாத்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டா எரியுது. காதுலையும் கொஞ்சம் அப்ளை பண்ணிக்கோங்க. நிறைய பேர் காதையும் விட்டுருவாங்க, காது கழுத்து ரெண்டையுமே விட்டுருவாங்க. நீங்க வந்து ஃபுல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. நான் இப்போ வீடியோக்காக கொஞ்சம் முடிஞ்ச அளவு அப்ளை பண்ணிட்டேன். ஸோ அப்ளை பண்ணி நம்ம வந்து அப்படியே விட்டுருவோம். இப்போ ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து நம்ம ரெஸ்ட் எடுக்கலாம். ஸோ இப்போ டுவெண்ட்டி மினிட்ஸ் நம்ம வந்து கொஞ்சம் டிவி பார்க்கலாம். டைம் பார்த்தீங்கன்னா பத்து மணி. நம்ம வந்து ஒரு பத்தே காலில் இருந்து பத்து இருபதுக்குள்ளாடி வாஷ் பண்ணிட்டு ரிசல்ட்டை பார்த்துடலாம். ஒரு வழியா டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு. அதாவது நம்ம வந்து பத்து மணிக்கு இதை அப்ளை பண்ணியிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா பத்து இருபது. ஸோ நம்ம இப்போ வந்து வாஷ் பண்ணிடலாம். ஆக்சுவலாக இது வாஷ் பண்ணும்போதே நல்ல ஒரு சேஞ்ச் தெரியுது நமக்கு ஃபேஸில். ஆக்சுவலாக பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும் நல்ல ஒரு ரிசல்ட் கிடைச்சிருக்கு. அதாவது இது ஒரு வாட்டி தான் நம்ம இப்போ அப்ளை பண்ணியிருக்கோம். அதுவும் கொஞ்சமா எடுத்து தான் நான் அப்ளை பண்ணியிருக்கிறேன். ஒரு வழியா ஃப்ரெஷ் ஆயிட்டோம்.
ஸோ இது போட்டதுமே நமக்கு வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு ஃபீல் கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு குளிர்ச்சியாகவும் இருக்கு. முக்கியமாக நல்ல ஒரு ரிசல்ட் நமக்கு கிடைக்குது. ஸோ அதுதான் இதில் ரொம்ப முக்கியம். ஸோ இது நீங்கள் பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு இரண்டுல இருந்து மூன்று முறை வந்து பயன்படுத்தலாம். இல்லை உங்களுடைய விடுமுறை நாட்கள்ல மட்டும் கூட நீங்க வந்து பயன்படுத்தலாம். ஸோ எல்லாம் இருக்கட்டும், இதனுடைய விலையும் இதை எங்க பர்ச்சேஸ் பண்ணணும்னு சொல்லி நீங்க இப்ப கேட்கறது எனக்கு கேட்குது. இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா டூ நைன்டி நைன். ஸோ பயப்படாதீங்க, டூ நைன்டி நைனுங்கிறது இதனுடைய எம்ஆர்பி. இது ஆஃபர்ல எங்க பர்ச்சேஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா நான் பர்ச்சேஸ் பண்ணது அமேசான்ல தான் ஒன் செவன்டி நைன், அதாவது நூற்றி எழுபத்தி ஒன்பது ரூபாய். ஸோ இதனுடைய லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நிறைய டூப்ளிகேட் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் இருக்கு. ஸோ அதனால நான் இது பர்ச்சேஸ் பண்ண லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை கிரீம் அது இதுன்னு சொல்லி பர்ச்சேஸ் பண்ணிட்டு தெரியக்கூடிய உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KTR.